Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் இதில் குரு பெயர்ச்சியை தவிர வேறு எந்த பெயர்ச்சியும் கிடையாது அப்படிங்கிற ஒரு இந்த சிறந்த வருடம் இன்னும் சில மாதங்களில் நிறைவு செய்ய இருக்கிறது. இருந்தாலும் கூட வக்கர பெயர்ச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு ஒன் ஒன் எயிட் அப்படின்னு சொல்லக்கூடிய நூற்றி பதினெட்டு நாளும் சனி வக்கர பெயர்ச்சியும் இருக்கும். வக்ரம் என்றால் கிரகங்கள் பின்னோக்கி போகிறது அல்லது அது கோபமாக இருக்கக்கூடியது. இதில் குரு வக்கர பெயர்ச்சியை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஏன் எடுத்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாக குருவாகப்பட்டவர் சுப கிரகம், சுபத்துவம் பெற்ற கிரகங்கிறத நம்ம நன்கு அறிவோம். அப்படி இருக்கும் பொழுது அவர் வக்ரமாக இருந்தால் என்ன, நீச்சமாக இருந்தால் என்ன அப்படின்னு ஒரு கேள்வி நமக்கு வரும். ஆனாலும் கூட குருவுக்குன்னு சில விதிவிலக்குகள் இருக்கிற மாதிரி குருவோட சேரக்கூடிய இணைவு கிரகங்களுக்கு விதிவிலக்கு இருக்குது. என்னுடைய பதிவில் நான் எல்லாமே பிரச்சனை முறையிலே எடுக்கிறது. இப்போது உங்களை குழப்பாமல் விஷயத்துக்கு வரேன். சனியோட குரு சேருமானால் குரு சண்டால யோகம்னு பேர். சண்டாலன்னா சனியை குறிக்கும் அது. அப்போ என்ன செய்வார் அப்படின்னா, சனி பலனை கொடுக்குறாருன்னா அதை குரு வந்து கெடுபலனை தடுப்பார், சுப பலனாக இருந்தால் அதை அபிவிருத்தி பண்ணுவார் இப்படின்னு புராதன நூல்களில் சொல்லப்பட்டிருக்குது. அதே போல் குரு சுக்கிரன் பரிவர்த்தனா யோகம் அப்படின்னு சொல்லப்படக்கூடியது, அசுப குருவும் தேவகுருவும் சேரும் பொழுது. அதே போல் ராகுவோட சேர்றார், கேதுவோட சேர்றார் அப்படின்னு இப்படி சொல்லிக்கிட்டே போகக்கூடிய இந்த மாதிரி ஒரு காலகட்டங்களில் இந்த குரு வக்கர பயிற்சி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை பார்ப்போம். இந்த குரு வக்கர பயிற்சி இந்த வருடத்தில் குரு வக்கர பயிற்சி எதற்கு எடுத்தோம்னா, பிரதானமாக அடுத்த வீட்டுக்கு போகாமல் அடுத்த நட்சத்திரத்துக்கே குரு பகவான் சென்று விட்டு திரும்புகிறார். அப்போ ஒரு ராசியிலே ஒரு சில நட்சத்திரங்கள் நாலு பாதங்களாகவும், ஒரு ராசியிலே ஒரு சில நட்சத்திரங்கள் இரண்டு பாதம், அடுத்து வரக்கூடிய நட்சத்திரங்கள் நாலு பாதமாகவும் இப்படி முன்னோர்கள் நிறைய வழிமுறை வகுத்திருக்கிறாங்க. அதில் இந்த வக்கர பயிற்சி ஆன பிறகு குரு என்ன செய்வார்? இன்னும் சுற்றி வளைக்காமல் சொல்லணும்னா, இந்த சர்வீஸ் போன வண்டியும் அம்மா வீட்டுக்கு போன பொண்ணும் நம்ம கைக்கு வருவாங்களா அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. அதான் நம்ம ப்ராக்டிஸ்க்கு தகுந்த மாதிரி இருக்குமான்னு. அதே போல் குரு வக்கரமாய் போயிருந்தால் கூட தனக்கு சுப சுபத்துவத்தை கூட்டுவாரா அல்லது சுபத்துவத்தை மேலும் அதிகரிப்பாரா அல்லது சுபத்துவமே இல்லாமல் சுமாராக இருப்பாரா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த பன்னெண்டு ராசிகளுக்கு உண்டான பலாபலன்கள். விருச்சிக ராசி நேயர்களே, குரு வக்கர பயிற்சி காலகட்டத்தில் படபடப்பு, பதஷ்டம், கோபத்தை குறையுங்கள். இது ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி. உடன் பிறந்த சகோதரனுடன் வாக்குவாதத்தை தவிர்ப்பது விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு நன்மை பயக்கும். இருந்து தன்னை தரவாகவும் தரக்குறைவாகவும் நடத்துபவர்களாக நீங்களாக எண்ணிக்கொண்டு தேவையில்லாத பேச்சுகளை கொடுக்கும் பொழுது ஜென்ம பகை உண்டாகி அதனால் மனக்கவலை, அதனால் உடல் ஆரோக்கிய குறைவு ஏற்படக்கூடிய கிரக நிலைகள் பதினாறு நாட்களுக்கு ஆக்டிவேட்டில் இருப்பதால் எதிலும் கவனம், பொறுமை, வாயை திறக்காமல் இருப்பது, மௌன விரதம் இருப்பது விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு உகந்தது என்பதை உணர்த்தக்கூடிய காலகட்டம் இந்த குரு பெயர்ச்சி காலகட்டம். போக சனியினுடைய தாக்கமும் அதிகமாக இருப்பதால் பயணங்களை தவிர்ப்பது, நெடுந்தூரம் பயணங்கள் போகும்பொழுது படுத்து கொண்டு போவது, இதெல்லாம் மீறி செயல்பட்டால் இடுப்பில் வலி வந்து பேக் பெயின் வந்துடும். மாணவ மணிகளுக்கு தொழில் ஸ்தானாதிபதி சிறப்பாக அமோகமாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் எல்லாம் அபிவிருத்தி கொடுக்கக்கூடிய நேரங்காலம் என்றாலும் கூட மனமும் உழைப்பும் தேவை. மனம் மட்டும் இருந்து பரீட்சையில் எழுத முடியாது, உழைப்பு மட்டும் இருந்து மனசு செயல்படாதுன்னா வேலைக்கு ஆகாது. விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் சாதகமற்ற நிலையில் ரிஷபத்திலையும் அதற்கு பின் மிதனத்துக்கு செல்வதும் அவ்வளோ உகந்தது அல்ல. அலர்ஜி சம்பந்தப்பட்ட தொல்லையிலும் பேக் பெயின் சம்பந்தப்பட்டதும் குறிப்பாக விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு கடிகம் கடுமையான தாக்கத்தையும் மருத்துவ செலவையும் ஏற்படுத்தும் என்பதால் படி இறங்கும் பொழுதோ அல்லது உயர் பதவியில் மெட்ரோ இதில் போகும் பொழுதோ அதிக கவனம் தேவை. உயர் ரக ஹீலிங்ஸ் போட்டிருக்கிற செப்பல் யூஸ் பண்ணுவது போன்ற விஷயங்களை தவிர்ப்பது நன்மை பயக்கும். விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய பிரதானமாக விசாக நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்களுக்கு மயக்கம், கிறுகிறுப்பு தன்மை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் நிறையாக இருக்கிறது. மேலும் கூடுதலாக ஃபுட் பாய்சன் ஆகக்கூடிய கிரக நிலையிலும் வர்ற புரட்டாசி மாதம் மூணாம் தேதி, அதாவது இருபது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நடைமுறைக்கு வருவதால் வெளியிடத்தில் உணவை தவிர்ப்பது, பசித்த பின் உணவை எடுத்துக்கொள்வது, தேவையில்லாத உணவுகளை தவிர்ப்பது இது எல்லா வகையிலும் நன்மை பயக்கும். இன்கேஸ் ஒரு நாள் இவங்களுக்கு கிரகச்சாரங்களுடைய மாற்றம் சுய ஜாதகத்தில் சாதகமற்ற நிலையில் இல்லை என்றால் ஐசி ஐசிசியில் போய் உட்கார வைக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகிவிடும்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.